ரஜினி நடிப்பில் கடைசியாக வேட்டையன் திரைப்படம் வெளியானது. ஞானவேல் இயக்கியிருந்த அந்த படம் பெரிய எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகி சுமாரான வரவேற்பை தான் பெற்றது. அப்படத்தை முடித்துவிட்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்தார். அதில் அவருடன் சத்யராஜ், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். படமானது ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. கூலி படத்தில் நடித்து முடித்த கையோடு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் படத்தின் இரண்டாவது பாகத்தில் நடித்து வருகிறார் ரஜினிகாந்த். அவரது ரசிகர்கள் மத்தியில் இந்த இரண்டு படங்கள் மீதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிறியிருக்கிறது. கண்டிப்பாக வசூல் மற்றும் விமர்சன ரீதியாக நல்ல ரெஸ்பான்ஸை பெறும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஜெயிலர் 2வில் பாலகிருஷ்ணாவும் முக்கியமான ரோலை ஏற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினிக்கு இப்போது 74 வயதாகிறது. இந்த வயதிலும் எவ்வளவு சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறாரே என்றும் திரைத்துறையினர் ஆச்சரியம்தான் பட்டிருக்கிறார்கள். அவரது இந்த சுறுசுறுப்பும் அவருக்கு பலரும் ரசிகர்களாக இருப்பது காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அவரது பல ஓபன் ஸ்டேட்மெண்ட்களும் அவருக்கு ஆதரவையும் சர்ச்சையையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பது கடந்த கால வரலாறு. கடந்த வருடம் கூட திமுக மேடை ஒன்றில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வைத்துக் கொண்டே அமைச்சர்கள் எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. சமீபத்தில் தான் வேல்பாரி வெற்றி பெருவிழாவில் அப்படி பேசியது குறித்து விளக்கம் அளித்திருந்தார். அது பெரிய வரவேற்பை பெற்றது. அது மட்டுமின்றி இந்த புத்தக விழாவுக்கு என்னை ஏன் அழைத்தார்கள் என தெரியவில்லை என்றும் விளையாட்டாகவும் பேசியது பலத்த ரெஸ்பான்ஸை பெற்றது நினைவு கூறத்தக்கது. இந்நிலையில் ரஜினிகாந்த் விழா ஒன்றில் காமெடியாக பேசிய பழைய வீடியோ ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த மேடையில் பேசிய அவர், நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது பலரும் என்னிடம் ஏன் மொட்டை அடித்தீர்கள் என்று கேட்கிறார்கள். ஒரு முறை அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அங்க ஹேர் ஸ்டைல் பற்றி விளம்பரம் ஒன்றை பார்த்தேன். சரி, ஹேர் ஸ்டைலை மாற்றலாமே என்று நினைத்து கொண்டு அங்கே போனேன். அங்கு சென்றதும் தலைக்கு மசாஜ் எல்லாம் செய்வோம் என்று சொல்லி செய்தார்கள். நான் அப்படியே தூங்கிவிட்டேன். எழுந்து பார்த்தால் முழுதாக மொட்டை அடித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி சார், இது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது என்று சொன்னார்கள். வேறு வழி இல்லாமல் வந்துவிட்டேன். 120 அமெரிக்க டாலர்கள் கொடுத்தேன். கிட்டத்தட்ட நம்ம ஊர் பணத்துக்கு 4000 ரூபாய் கொடுத்து மொட்டையடித்தேன். ஆனால் தமிழர்கள் யாரும் எனக்கு மொட்டையடிக்க மாட்டார்கள் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.